சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுடைய புத்தகம் தமிழ் ஆராய்ச்சி வரலாறு என்கின்ற இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்து உரையாற்றுவதற்கு தோழர் ஜெகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
மூப்பில்லா குமரி வாழ்க்கை, முனையில்லாத அரசனின் வீரம், காப்பில்லாது இருந்த பூமி, கரையில்லாது இருந்த ஏரி, கோப்பிலான் கொண்ட கோலம், குறியிலான் கொண்ட ஞானம் ஆபத்திற்கு உதவாதது என்று சொல்வார்கள் விவேக சிந்தாமணி நூல் சொல்கிறது. அறிவால் விளையும் உலகு என்று பெரியார் சொல்வார். அதுபோல 75 ஆண்டுகளாக தமிழ் இந்த நிலப்பரப்பில் அறிவை ஊட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸினுடைய இந்த 75வது ஆண்டு விழாவில் நான் இன்று பங்கெடுத்திருக்கிறேன். இது நூற்றாண்டுகளை தொடும் என்பது ஒரு பதிப்பகத்திற்கு பேர் வைக்கும் பொழுதே அவர்கள் கண்டிருக்கிறார்கள். பாருங்கள், இவர்கள் 100 ஆண்டுகளை தொடுமா என்று எண்ணி வைத்தார்களா என்று தெரியாது. புதிதாக 100 என்று வைத்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு 75 நிற்கிறது. நாளை 100ஐ தொடும். 100ஐ தொடும் பொழுது நான் என் மகளோடு என் நூலோடு இந்த பதிப்பகத்தில் வந்து நிற்க வேண்டும் என்று என்னுடைய ஆசையையும் என்னுடைய பணிவான என் நூல் வெளியீட்டிற்கான ஒரு அச்சாரத்தையும் இங்கு கொடுத்துவிட்டு இந்த புத்தகத்தினுடைய அறிமுக உரைக்கு செல்கிறேன். இன்றைக்கெல்லாம் பரபரப்பான சூழ்நிலையில் நாம் இந்த நூல் பற்றி சொல்வதற்கு ஒரு ரீல்ஸ் பார்ப்பதை போல ஒரு புத்தகத்தினுடைய சாராம்சத்தை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம் என்பதை போல எளிமையாக சின்னதாக ஓரிரு நிமிடங்களில் இதை முடிக்கிறேன். தமிழ் ஆராய்ச்சி வரலாறு என்ற இந்த நூலில் நூலாசிரியர் முனைவர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து சொல்கிறார், தொல்காப்பியம் குறித்து தொல்காப்பியம் தொடங்கி பிற துறைகள் சார்ந்தது என்று இன்றைய நவீன இலக்கியங்கள் வரையிலும் இருக்கக்கூடிய ஆய்வு நோக்கத்தை, ஆய்வு பார்வையை இதில் கொடுக்கிறார். இந்த தொல்காப்பியம் அதனுடைய கால வரையறை. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னாக்க சங்க இலக்கியங்கள் சார்ந்தது, சங்க காலத்தினுடைய வரையறையை சொல்கிறார். சங்ககால வரையறைக்கு பிறகு சங்க இலக்கியத்தினுடைய தன்மைகளை எடுத்து சொல்கிறார். அதன் பின்னதாக வந்து பார்த்தோம்னாக்க காப்பியங்கள் குறித்து அதனுடைய பார்வையை எடுத்து சொல்கிறார். காப்பியத்தை எப்படி அணுக வேண்டும், அதை எப்படி பார்க்க வேண்டும், அதனுடைய ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருளை எப்படி பின்னால் வரக்கூடிய உரையாசிரியர்களும் அதனை படிக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு ஒரு புதிய விசால பார்வையை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக இந்த நூலானது அமைந்திருக்கிறது. அதற்கடுத்ததாக வந்து பார்த்தோம்னாக்க அற இலக்கியங்கள் சார்ந்து வந்து கொடுக்கிறார். அற இலக்கியங்களை தொடர்ந்து அதற்கு பின்னதாக வந்து வரக்கூடிய புது கவிதை, சிறுகதை, பக்தி இலக்கியம், இன்னும் ஊடகத்துறைகள் சார்ந்து பல்வேறு கருத்துக்களை தன்னுடைய இந்த நூலின் மூலமாக ஆய்வு தன்னுடைய கற்று தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆய்வின் மூலமாக இதனை எடுத்துச் சொல்கிறார். இந்த நூலில் உள்ள சாராம்சத்தை சொல்லும் பொழுது இதில் தொல்காப்பியத்தை வந்து சொல்கிறார். ஒரு இடத்தில் ஓரை நாள் என்பதை இளம்பூரணார் வந்து இது நல்ல நாள் இல்ல அப்படின்னு கூடியதை வந்து சொல்றாரு. இது தலைவனுக்கு இல்ல அப்படிங்கறத சொல்றாரு. நச்சினார்க்கினியர் அதை எப்படி மறுத்து சொல்றாரு அப்படின்னு கூடியதை சொல்றாரு. இத வெள்ளைவாரணார் அவர்கள் இதை எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்னு கூடியதை வந்து சொல்றாரு. விளையாட்டு இல்லை அப்படின்னு கூடியதை வந்து எடுத்து சொல்றாரு. அப்ப ஒரு ஆய்வு மாணவர்கள், ஆய்வை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள், இளம்பூரணார் சொல்வது, மூல நூலாசிரியர் சொல்வது, அதற்கு பின்னதாக உரை எழுதக்கூடிய இளம்பூரணார் சொல்வது, அவருக்கு அடுத்ததாக வரக்கூடிய நச்சினார்க்கினியர் சொல்வது, அதற்கு அடுத்ததாக வந்து வெள்ளைவாரணார் சொல்வது, இன்னும் பின்னால் வரக்கூடிய உரையாசிரியர்கள் நானாக நீங்களாக இன்னும் எதிர்வர தலைமுறையில் வரக்கூடியவர்கள் இதனை எப்படி பார்க்கலாம் என்பதற்கான ஒரு புதிய பார்வையை இப்படியெல்லாம் ஆராய்ச்சி செய்யலாம் என்பதனை எடுத்துச் சொல்லக்கூடியதாக இந்த நூலானது அமையப்பட்டிருக்கிறது.
இந்த நூலினுடைய சாராம்சத்தை நான் முழுவதுமாக நான் ஒன்றே ஒன்றை மட்டும் வந்து கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு முதல்வர் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், தமிழ்துறை தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். உங்களுடைய கல்லூரிகளில் இந்த புத்தகத்தை ஆய்வு மாணவர்களுக்கு, முதுகலை படிக்கக்கூடியவர்களுக்கு அல்லது முனைவர் பட்டம் படிக்கக்கூடியவர்களுக்கு பாடத்திட்டமாகவோ பார்வை நூலாகவே இந்த நூலை வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.